வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் படுகொலை குற்றவாளிகள் சட்டத்தின் முன் பிரித்தானிய தொழிற்கட்சித் தலைவர். சிறுபான்மையினருக்கு எதிராக பிக்குகளின் ஒடுக்குமுறை இலங்கை தொடர்பில் அமெரிக்கா கரிசனை. இப்ராஹிம் ரைசியின் மரணம் ஈரான் அரசில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. புலம்பெயர் தேசங்களில் ஈழத் தமிழர்களின் பெருமைகளை கொண்டாடும் தென்னிலங்கை மக்கள். அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்படுமா? வெளியானது தகவல். சீரற்ற வானிலையால் விமானப்படை விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. முன்னாள் பிரதமர் தெரேசா மே உட்பட 78 எம்பிக்கள் ரிஷி சுனக் எதிர்கொள்ளும் அடுத்த பெரும் சிக்கல். ஜூலையில் பிரிட்டனில் திடீர் பொதுத் தேர்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் காணாமல் போனவர்களை நினைவு கூர்வதுடன் படுகொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்த வேண்டும் என பிரித்தானிய தொழிற்கட்சியின் தலைவர் கீர் ஸ்மார்ட் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, முள்ளிவாய்க்கால் நினைவு நாளன்று இலங்கை போரின் இறுதிக்கட்டத்தில் கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களையும் பரந்த மனித உரிமை மீறல்களையும் நினைவு கூறுகின்றோம். இன்று என் எண்ணங்கள் யாவும் பாதிக்கப்பட்டவர்கள், தப்பிழைத்தவர்கள், அவர்களின் அன்புக்குரியவர்கள் மற்றும் அவர்கள் அனுபவித்த கொடுமைகளால் ஏற்பட்ட வலியுடன் தொடர்ந்து வாழ்பவர்கள் நோக்கியே உள்ளது. இறுதிப் போரில் காணாமல் போனவர்களை நினைவு கூர்வதுடன் அட்டூழியங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதை நினைவூட்டுவதாகவும் இந்நாள் இருக்க வேண்டும். நமது நாடு முழுவதும் உள்ள தமிழ் சமூகங்கள் இந்த புனிதமான நாளை நிதானித்து சிந்திக்கும் போது நிரந்தர அமைதி, நல்லிணக்கம் மற்றும் தமிழ் மக்களுக்கான நீண்டகால அரசியல் தீர்வை நோக்கி உழைப்பதற்கான தமது உறுதிப்பாட்டை தொழிற்கட்சி மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என குறிப்பிட்டுள்ளார். மத சுதந்திரத்துடன் தொடர்புடைய விவகாரத்தில் இலங்கையை விசேட கண்காணிப்பு பட்டியலில் சேர்க்குமாறு ஜோ பைடன் தலைமையிலான அரசாங்கத்துக்கு சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. மத சிறுபான்மையினருக்கு எதிராக பௌத்த பிக்குகளால் தூண்டப்பட்ட ஒடுக்குமுறைகளை தடுப்பதற்கு இலங்கை அரசாங்கம் தவறியுள்ளதாக அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கையின் மத சுதந்திரம் நிலவரம் கடந்த ஆண்டும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் மத சிறுபான்மையினரை தொடர்ச்சியாக ஒடுக்கியும் அச்சுறுத்தியும் வந்திருந்ததுடன் சில வேளைகளில் அவர்களது வழிபாடுகளுக்கு பிரவேசிப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தேவாலயங்களை பதிவு செய்வதில் கிறிஸ்தவ சமூகம் சிக்கல்களுக்கு முகம் கொடுத்துள்ளது. அது மாத்திரமன்றி மத சிறுபான்மையினரை இலக்கு வைப்பதற்கும் கண்காணிப்பதற்கும் தடுத்து வைப்பதற்கும் அரசாங்கம் அடக்குமுறை சட்டங்களை பயன்படுத்தியது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் குறிப்பாக முஸ்லிம்களை கைது செய்வதற்கும் தடுத்து வைப்பதற்கும் பயன்படுத்தப்பட்ட பரந்துபட்ட அதிகாரங்களை கொண்ட பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். கடந்த ஆண்டு முழுவதும் பயங்கரவாத தடைச்சட்டம், குடிசார் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டம் ஆகியவற்றின் கீழ் பல நபர்களை பலவந்தமாக தடுத்து வைத்ததன் ஊடாக இலங்கை அரசாங்கம் மத சுதந்திரத்தை வெகுவாக மட்டுப்படுத்தியது.
குருந்தூர் மலை ஆகிய விவகாரத்தில் 2022ஆம் ஆண்டு நீதிபதி ரி சரவணராஜாவின் வழங்கப்பட்ட உத்தரவு 2023 செப்டம்பரில் தொல்பொருள் திணைக்களத்தினால் மீறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உயிரச்சுறுத்தல் என குறிப்பிட்ட பதவியை ராஜினாமா செய்ய நீதிபதி சரவணராஜா நாட்டை விட்டு வெளியேறினார். அது மாத்திரமன்றி பல்வேறு சந்தர்ப்பங்களில் பௌத்த பிக்குகளால் மத சிறுபான்மையினருக்கு எதிராக தூண்டப்பட்ட அமைதியின்மை மற்றும் வன்முறைகளை தடுப்பதற்கு அரசாங்கம் தவறியிருக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் மத சுதந்திரத்துடன் தொடர்புடைய விவகாரத்தில் இலங்கை விசேட கண்காணிப்பு பட்டியலில் சேர்த்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு அல்லது சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக திருத்தியமைக்குமாறு இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் அதிகாரிகளிடம் வலியுறுத்தல். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 51க்கு 1 தீர்மானத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு அவசியமான அழுத்தம் பிரயோகித்தல் ஆகிய நடவடிக்கைகளை அமெரிக்க அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். ஈரான் அதிபர் பயணித்த உலங்கு வானூர்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த 19ஆம் தேதி அஜர்பைஜான் நாட்டின் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திரும்பிய போதே அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே அவர் பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணித்த 8 பேரும் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபரின் விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் வெளியாகினது. இந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதி உலங்கு வானூர்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை எனவும், மலையின் மீது மோதிய உடனேயே தீப்பிடித்து எரிந்ததாகவும் மற்றும் உலங்கு வானூர்தி மீது துப்பாக்கி மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்ட விசாரணையில் விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்கள் தெரியவரும் என்று அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் சாதனை படைத்த ஈழத்தமிழ் இளைஞன் தொடர்பில் தென்னிலங்கை ஊடகங்கள் பல தகவல்கள் வெளியிட்டுள்ளன. தமிழர்களுக்கு எதிராக இனவாத சித்தாந்தங்கள் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் விதைக்கும் சிங்கள ஊடகங்கள் கூட அவர்களை பெருமைப்படுத்தி முன்னிலையாக செய்திகள் வெளியிட்டுள்ளன. அண்மையில் பிரித்தானியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய சமையல் போட்டியில் மாஸ்டர் செப் சாம்பியன் 2024 என்ற மதிப்புமிக்க பட்டத்தை ஈழத்தமிழ் இளைஞன் வென்றுள்ளார். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்தவரும் பிரித்தானிய குடியுரிமை பெற்றவருமான பிரதமன் இந்த பட்டத்தை பெற்றுள்ளார். கால்நடை அறுவை சிகிச்சை நிபுணராக செயல்படும் பிரிதன் BBC தொலைக்காட்சியில் ஏற்பாடு செய்யப்பட்ட மிகப்பெரிய சமையல் போட்டியில் வென்றுள்ளார். பிரான்சில் கடந்த வருடம் நடைபெற்ற சிறப்புமிக்க பான் தயாரிப்பில் வவுனியாவில் சேர்ந்த தர்ஷன் செல்வராஜா என்பவர் முதலில் வெற்றி பெற்றிருந்தார். இதன் மூலம் பிரான்ஸ் ஜனாதிபதி மாளிகையான எலிசோலுக்கு ஒரு வருடத்திற்கான உணவு வழங்கும் வாய்ப்பினையும் பெற்றிருந்தார். ஸ்ரீலங்கா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பில் இதுவரை எந்த தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அண்மை நாட்களில் அதிகளவான போலி செய்திகள் வெளியேறுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அவை அனைத்தும் சில தரப்பினரின் பகல் கனவுகள் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தை கலைப்பது, அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பது, பொது தேர்தலை முதலில் நடத்துவது உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் அண்மை நாட்களில் அதிகளவான செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் குறித்த விடயங்கள் தொடர்பில் போலி செய்திகள் பரப்பப்பட்டு வருவதாக பந்துல குணவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இலங்கையில் உரிய காலத்தில் அதிபர் தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய தேர்தல் ஆணையாளராக தீர்மானிக்கப்படும் திகதியில் இலங்கையின் அதிபர் தேர்தல் நடத்தப்படும் என அமைச்சரவையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாகவும் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலையால் நீர்ப்பாசன திணைக்களம் திடீர் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் 3 உலங்கு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அவசர நிலை தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் இந்த உலங்கு வானூர்தி மீட்புப் பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்படும் என விமானப்படை ஊடக பேச்சாளர் துசான் விஜயசிங்க கூறியுள்ளார். கட்டுநாயக்க, ரத்மலானை மற்றும் ஹிக்ரோகொட விமான தளங்களில் இந்த உலங்கு வானூர்திகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதற்காக 2 பெல் 212 விமானங்களும் MH17 விமானங்களும் தயார் செய்யப்பட்டுள்ளன. பேரிடர் மேலான மையத்தின் அறிவிப்பின் பேரில் மீட்புப் பணிகளுக்கு விமானங்கள் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. முன்னாள் பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் பொன் வலாஸ் உட்பட ரிஷி சுனக்கின் 78 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலுக்கு முன்னர் தாங்கள் போட்டியிடுவதிலிருந்து விலக இருப்பதாக அறிவித்துள்ளனர். தற்போது ரிஷி சுனக் எதிர்கொள்ளவிருக்கும் பெரும் சிக்கலாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த 1997இல் லேபர் கட்சியின் டோனி பிளேயர் பெரும் வெற்றியை பதிவு செய்து ஆட்சியை கைப்பற்றும் முன்னர் சுமார் 75 கன்சர்வேட்டிவ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போட்டியிடுவதிலிருந்து விலகினர். தற்போதும் அதே சூழல் மீண்டும் உருவாகியுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் செல்வாக்கு மிகுந்த பல தலைவர்கள் போட்டியிடுவதாக இல்லை என அறிவித்துள்ளனர். முன்னாள் பிரதமர் தெரேசா மே, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் பென் வார்ஸ், முன்னாள் கல்வி அமைச்சர் ராபர்ட் ஹெல், ரயில்வே அமைச்சர், வடக்கு அயர்லாந்து செயலாளர், பல ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள ஒருவர் உள்ளிட்ட பலர் அந்த பட்டியலில் இணைந்துள்ளனர். இந்த நிலையில் தொடர்புடைய தொகுதிகளுக்கு புதிய வேட்பாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். இதனிடையே வெளியான தகவலின் அடிப்படையில் லேபர் கட்சியிலிருந்து 30 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போட்டியிடுவதிலிருந்து விலகியுள்ளனர். பிரிட்டனில் எதிர்வரும் ஜூலை 14ஆம் தேதி திடீர் பொதுத் தேர்தல் நடத்தும் அறிவிப்பை அந்த நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் வெளியிட்டுள்ளார். தனது டவுனிங் வீதி அலுவலகத்தில் முன்னாள் நேற்று முன்தினம் பேசிய 44 வயதான சுனக், பிரிட்டன் நாட்டவர்கள் தமது எதிர்காலத்தை தேர்வு செய்வதற்கு தற்போது நேரம் வந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன்பின் பிரதமராக பொறுப்பேற்ற அவர் எதிர்கொள்ளும் முதல் தேர்தலாக இது அமையவுள்ளது. மறுபுறம் எதிர்க்கட்சியான தொழில் கட்சி தேர்தலுக்கு எப்போதும் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு விவகாரங்களே தேர்தல் பிரச்சாரத்தில் சூடுபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.